இவ்வளவு போட்டாவில இருக்கு, செம்மையா இருக்கும்டா. நாடகத்துல போட்டாவில இருக்கு, சூப்பரா இருக்குங்க.
ஏய் உண்மையா?
பிள்ளை செம்ம. ஏன்டா என்ன அந்த பயலு ஊரா அப்படி பொழந்துக்கிட்டு படுத்துட்டீங்களே? நாடகம் மயூர்ல கூட வழங்காது. இப்படி முன்னாடி வந்து படத்தேன். நல்லா இருக்கியா? என்ன நீ வந்தோடனே எல்லாத்தையும் சாச்சி விட்ட போல.
நான் வந்தோடனே சாக்கலங்க, என் அழகுல மயங்கி மயங்கிருச்சுங்க.
இல்ல இல்ல, உன் அழகுல மயங்கல, நீ காலை தூக்கி ஆடினவாரு அதுல இருள் அடிச்சு விழுந்தவங்க தான் எல்லாரும் மயக்கத்துல கிடக்குறாங்க. நல்லா இருக்கீல?
நல்லா இருக்கேன். நீங்க யாரு? என்ன இடத்துக்கு இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? நீங்க யாரு? உங்க பேர் என்ன? உங்க ஊர் என்ன?
ஏய் சரவணா, இந்த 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 புல்லட்டு உதட பாடுறா.
நீங்க முத யாரு? என்ன
இது இது மாதிரி இருக்குடா.
எது?
இந்த இந்த கோவை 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 பழம் இருக்கு பாரு, உதடு சப்பளம்டா சப்பளம்டா.
ஏய், இது மாதிரி இருக்குன்னு எதை காட்டுற? கோபாய் பழமா? சப்புரியா? ஏய், தூக்கி போட்டு முதிச்சு போடுவேன் முதிச்சு. ஏய், என்னையா பேசுற நீ?
ஆ என்ன
ஒரு முன்ன பின்ன தெரியாத பொம்பளை பிள்ளைகிட்ட உதட்ட சப்பணும்ன்ற? ஆ, ஏன் நீ தப்பா வேற பேசுவியா நீ?
இரு, உன்னை என்ன தப்பா பேசுனா? உன் அழக வர்ணிக்கிறேன்.
அழக வர்ணிக்கிறது சப்பனும் நக்கணும் நான் வர்ணிப்பாங்க.
ஏய் ஆமா, ஒவ்வொரு ஏய் தமிழ் வார்த்தையிலே உண்ணுதல், பருகுதல், நக்குதல்
ஆ, என்ன ஓமா? ஆமா, சப்புதல் ஊம்புதல். ஏய் வேணாம்,
இருக்கு. தமிழ் வார்த்தைகளே நல்லா படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். நம்ம சாப்பிட்றதுல உண்ணுதல், பருகுதல், நக்குதல் இந்த இருக்கு. அப்புறம் நான் நக்குறதெல்லாம் சப்புறதுல உனக்கு என்ன பட்டுக்கிட்டு போயிருச்சு பிக்காளிச்சிருக்கி. முகரே பாரு, முகரே. ராங் நம்பரை கொடுப்பாடா, எனக்கு தெரியும்டா, நீ போடா. நீ ஹாயின்னு அனுப்புனாலும் அது மயிரில் கூட போயிட்டு தராதா. நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
ஆனா இங்கிட்டு பேசிக்கிட்டே ஒருத்தனுக்கு நம்பர் கொடுக்குறவாரு, நீ எப்பேற்பட்ட பெண்ணு.
ஏய், பேசிக்கிட்டு இருக்கும் போது நம்பர் கொடுப்பேன், இந்த பக்கம் வேற எதையும் கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ உன்னைய கட்டினா இதை ஏத்தனே, உன்னைய கட்டினா குடும்பம் மயிரில் வழங்குமா?
அது என்னுடைய திறமை, என்னுடைய பழக்கம். ஏங்க, என்னைய கட்டுனா வந்து நான் போய் ஒரு வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சேன்னா விளக்கு எரியாது, வீடு குடிச்சு எரிஞ்சிரும்.
ஆ ஆ அக்கா மக்களை ஏய் இந்த மாதிரி நீ வந்து எந்த ஊர்ல ஒரு மாப்பிள்ளைக்கு போய் வாக்கப்பட்டு கால் எடுத்து வைக்கிறிய, சட்ட சட்டன்னு ஊத்தும் பாரு மூத்தரம்.
அந்த மாதிரி பிள்ளைகிட்ட நீ எதுக்கு பேசுற? அப்புறம் சரி, என்னது? ஏய், நான் கூட மலையான்னு நினைச்சேன்.
ஆ ஆ மழை மயிரில் கூட வராது. நீ பீத்த வச்சிருக்கி முகரைய பாரு, முகரைய.
ஏன் ஏன் ஏன்ற? ஆ, முத ஆம்பளை பையன் ஆம்பளை பையன் மாதிரி பேசிக்கங்க.
பொம்பளை பொம்பளை மாதிரி நடந்துக்க. ஓண்ட கையை பிடிச்சி இழுத்தனா, இல்ல உன்னை இடிச்சனா, இல்ல வந்து கட்டி பிடிச்சனா, ஏதாவது?
ஆ, எதா? ஏன் நீங்க இடிக்கலையா? ஏங்க, நீங்க இடிச்சா தப்பு கிடையாது, வந்து பேசுனா தப்பு கிடையாது.
சரி
முன்ன பின்ன தெரியாத ஒரு பெண்ணை வர்ணிக்கிறீங்க பாருங்க, அது மிகப்பெரிய தப்பு.
வர்ணிச்சது வர்ணிச்சது என்ன பட்டுக்கிட்டு போயிருச்சு?
நீ இப்ப வர்ணிக்கிறதெல்லாம் சரிப்பா, அழகா இருக்க, தேவதை மாதிரி இருக்க, ஏஞ்சல் மாதிரி இருக்க அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, சப்பனும் நக்கணும்னு வர்ணிக்கிற.
இங்க பாரு, இங்க பாரு. அடே அப்பா, இங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, இந்த கூட்டத்துல எவ்வளவு பெரிய பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க.
நம்ம
நாங்க இங்க உட்கார்ந்துருக்கோம் பாரு ஆம்பளை, நாங்க பார்த்து சொல்லணும் இந்த அக்கா சூப்பரா இருக்கடா, அந்த பொம்பளை பிள்ளை சூப்பரா இருக்கடான்னு. நாங்க சொல்லணும்னா உன்னை நாய் கூட நக்காதடி நாரச்சிருக்கி. என்னடி பேசுற?
நாய் நக்க வேணாம், நீ தான் இருக்க இல்ல.
உன்னைய வந்து நக்கு நானும் புழு புழுன்னு இருக்கேன். நாகரிகமா பேசு. பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க ஒற்றைய காரணத்துக்காக இருக்கு, இல்லைன்னா கப்ப கிழிச்சு போய் கிழிச்சு பீத்தச்சிக்கு ஆளுகளை பாரு, ஆளுகளை.
ஏன் இல்லாட்டி நீ என்ன பண்ணுவ? ஆண்கள்லாம் இருக்கனால ஒரே காரணம் போட்டு இருக்க போயா, ஆளு மண்டைக்கு சகரையும் பாரு, மூஞ்சிக்கு முகரக்கட்டையும் பாரு.
இந்த மாதிரி கடிச்சு அத்து விடு அத்து விடு. முகரைய பாரு, முகரைய. சோறத்தான திங்கிற, இல்ல சோறை விட்டு பிய்ய திங்கிறியா?
நீ எல்லாம் பிய்ய தின்றியா? நீ என்னத்த தின்ற?
வாடி புக்காரி சிரிக்கி.
ஏ ரோட முக்காலு சிரிக்கா, மூணு போல முழுச்சா வைக்கு ஆளாரி பயமாவன.
முகரைய பாரு, முகரைய. வாடி இருக்க வீடு இல்லாத பயல, அடி உடுத்த வீடு இல்லாத பயல, அடி மோந்து குடிக்க அகப்படாத பயல, அடி சூட மாட்டேங்க ஆள் ரூம்கார வச்சுட்ட பயல.
உதுத்த முண்டை. ஏ போயா.
பேசுடி பேசுடி பேசு. நல்லா இருக்காடா, நல்லா.
நல்லா லாங் பீஸா இருக்காடா.
முடியலையா? விட்டுறியா?
தெரியும், நீ குளுக்கோஸ் ஏத்திட்டு வந்திருக்க தெரியும். நல்லா இருக்காடா, மெதுக்கு மெதுக்குன்னு இருக்காடா.
இதை பிடிச்சி வாக்குறதுக்கு கீழே பிடிச்சி வாரு.
ஆனா ஒன்னே ஒன்னைய புதுக்கிறதுல இவருக்கு அண்டை அம்மா வலிக்குது. ம் உனக்கு ஆ நீ ஓ ஓ நீ தான் நூறா கொடுத்தாப்பு பொம்பளை சோக்கு.
நீ தெரியும், நூறுரூவா கொடுத்து இவரை பிடிக்க விட்டுருக்கியா நீ?
அப்பயே நினைச்சேன் அன்பளி பரம்போது பொம்பளை சோக்கை தவிர யாரும் கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லைன்னு. இந்த வா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஆம்பளை கூட ஒரு மேடையில தப்பா பேசிடலாம், பெண்ணு நாகரீகமா பேசணும்.
என்ன என்னது
அது தெரிஞ்சுக்க முதல்ல.
ஏங்க, ஒரு ஆண்மகன் எப்படி பேசுறானோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பெண்கள் நாங்கள் பேச முடியும்.
அப்படி கிடையாது.
என்ன அப்படி கிடையாது.
அப்ப ஆணும் ஆணும் பெண்ணும் சரிசமம் நீ நினைக்கிற,
யார் ஆணும் பெண்ணும் எப்பயுமே சரிசமம் தான்.
சரி சமம் தான். ஆனா ஒரு ஆணுக்கு அடங்கி வாழ்றவதான் பெண்ணு, அதான் உண்மை.
கண்டிப்பா. யார் சொன்னது? யார் சொன்னது?
உன் நான் தான் சொல்றேன்.
நீயா சொல்லிக்கிறவியா?
ஏன் யார் சொன்னது?
ஆ ஏங்க, பெண்களா பார்த்து மனசு வச்சாதான் நீ ஆம்பளைன்றத.
சரி,
ஏன் இல்லாட்டி நீ எல்லாம் பொட்ட நாய் கூட சீந்தாத உன்னையெல்லாம்.
வாத்தா பீத்தச்சிருக்கி.
ஆ போத பீத்த முண்டாப்பா.
ஒரு பெண்ணு, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நீ ஒரு பெண்ணு வந்து நீ பிறந்தவனா ஒரு குழந்தை, பருவத்துக்கு வந்தவனா வயதானதா ஒரு பெண்ணு.
என்ன விஷயம்?
என்னைக்கு ஒரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணி நீ என்னைக்கு குழந்தைய பெக்கிறிய அன்னைக்கு தாண்டி சண்டாளி மகளை நீ முழுமையான பெண்ணாகிற.
அதே பெண்மை ஆகிற பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்மைக்கு பெண்மை தன்மைன்று கொடுக்கிற ஒரு ஆண்மகன் இல்லாட்டி அந்த பெண்களுக்கு பெண்மைன்ற தன்மை எப்படி வரும்?
சரி சரி,
ஓட்ட காசு முண்டை.
இந்த மாதிரி லூசு சிரிக்கி உன்னைய கட்டினா குடும்பம் வழங்க மாட்டியாத்தா?
ஆ ஆ
குடும்பம் வழங்குமா?
ஏன்
என்ன அப்படியே வாயை பாரு, இந்த புது வாய் பஸ் ஸ்டாண்ட்ல கிடக்கும் பாரு, பண்ணி வாய் சூத்து இருக்கும் பாரு, அது மாதிரியே தான் இருக்கு. அப்படியே புழு புழுன்னு இருக்கு ஓம்ட பார்க்கும்போது.
அப்படி பேசாத, என் தங்கம் கொந்தளிச்சிடப்புறம்.
ஆ இங்க பாரு, ஆ சங்கம் சங்கம் கொந்தளிச்சு ஓங்க, இது பாவாடைக்குள்ள தான் கங்கல்லி கொட்டும்.
ஒழுக்கமா பேசிக்க.
எனக்கு தெரியாது இந்த சங்கத்தை பத்து.
இங்க பாருங்க, தேவையில்லாம பெண்களை வந்து ஈகோ சோவா பேசுறத நான் ஒத்துக்கிற மாட்டேன்.
ஆ இங்க வா, நான் இந்த பாரு, நான் பெண்ணை என்னைக்கு உயர்வா மதிக்கிறவன்.
நான் என்னைக்குமே ஆண்களை ஒத்த கண்ணா மதிக்கிறவ.
ஏய் உன்னைய கட்டிக்கிட்டு போய் நீ குழம்பு வச்சு ஊத்துனா புழு புழுன்னு தாண்டி இருக்காதான்.
ஏப்பா ஏன்ற நல்ல ஏய் நல்லா ஒன்றரை கிலோல மீனை வாங்கி போட்டு நல்லா சாம்பார் பொடியை கொட்டி மீன் குழம்பு வைக்க தெரியாதா எனக்கு?
ஆ உன் கையில குழம்பு வாங்கி குடிச்சிட்டால் அப்படியே
அந்த அளவுக்கு கூட தெரியாம இருக்கேன்.
யாரு நீ? ஏறு, உனக்கு ஒரு பந்தயம்.
என்ன
இந்த கூட்டத்தில் இருக்கிற பெண்ணு நீனு ஒன்னாக்க கைவிடு.
ஏன் இல்லையா?
இப்படி பேசினா தானே வரேன். இந்த கூட்டத்துல இருந்து ரெண்டு பெண்களை கூப்பிடுவோம்.
சரி.
காலையில இந்த ஊர்ல யாராவது மீன் வண்டி வரும், ஒரே ரக மீனை அரை கிலோ அரை கிலோ மீன் வாங்கி கொடுப்பான்.
ம்
ரெண்டு பேரும் இங்கே உட்கார வச்சு குழம்பு வைக்க சொல்லுவான், மீன் குழம்பு. ரெண்டு மீன் குழம்பு ஒரே மாதிரி இருக்குமா இல்லை வெவ்வேறு மாதிரி இருக்குமா?
ஏங்க, அவங்க அவங்க கை பக்குவத்தை பொறுத்தளவுக்கு இருக்கும்.
பாலு அப்படி சொல்லு.
அவங்க கை பக்குவம் வேறையா இருக்கலாம், என் கை பக்குவம் வேறையா இருக்கலாம்.
சூப்பர்ரா. இப்படி பேசினா தான் இப்படி பேசினா தானே பேச்சு வரேன்.
கை பக்கத்து வரணும்ல.
ஒரே ஒரே ரகம் மீன் வாங்குறான், ரெண்டு அக்காளுக்கும் பாதி பாதி சரி வாரியா பிதுக்கி கொடுக்குறான்.
ஆமா, பிரிச்சு கொடுக்குறோம்.
ஒரே லக்கில் குழம்பு வைக்க சொல்றான்.
ஆமா, ஒரே மீன் தான் இருக்கணும்.
ஒரே மீன் தானே, குழம்பு குழம்பு ஒரே ருசியா தானே இருக்கணும். கேட்டா காரணம் வெவ்வேறு மாதிரி இருக்கும் அப்படின்ற, அதை காரணம் கேட்டா கை பக்குவம்ன்ற.
ஆமா. ஆ கை பக்குவங்க
கை பக்குவம் கிடையாது, மயிரை புடுங்கின பக்குவம் கிடையாது.
என்ன?
இப்படி சொல்லிதான் எங்க ஆம்பளை ஆளுகளை கொல்ல வருஷமா அந்த பொம்பளை ஆளுக்கு பூரா ஏமாத்திக்கிட்டு இருக்கிய.
ஆ
இந்த வா, பெண்ணு சமைக்கிறதுல வந்து உப்பில் உள்ள ருசி, மீன்ல உள்ள ருசி, மிளகாயில உள்ள ருசி.
ஆ சரி. அட ஏங்க நீங்கள் இதை கேட்குறீங்க?
உண்மையா சொல்றேன்.
நேற்று என் வீட்டில் நான் மீன் குழம்பு வச்சுட்டேன், என் மாமியார் தின்னுட்டு செத்து போச்சு.
ஆ தெரியும் தெரியும். அப்ப நீ வச்சா அப்படித்தான் இருக்கான்.
என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஏன்னா அதில் குருண மருந்தை கலந்துட்டு.
அடே அப்பா என் செல்ல குட்டி, இந்த வாரு, உப்பில் இல்ல ருசி, மீன்ல இல்ல ருசி, முழு மிளகாயில இல்ல ருசி. ஒரு பெண்ணு சமைக்கும் போது சரியான மனநிலைமையில சமைக்கணுமா? கட்டுன புருஷனுக்கு ஒரு பெண்ணு சமைச்சான்னு வச்சுக்க, என் புருஷன்
சரி,
குழம்பு, இந்த குழம்பு புளிக்குழம்பு அப்படி சாப்பிடுவார் அப்படின்னு ரசிச்சு ருசிச்சு சமைச்சா அந்த குழம்பு தித்திப்பா இருக்குமா.
என்ன ஏய் சரி சரி.
இதே அந்த பெண்ணு பெத்த பிள்ளைக்கு சமைக்கிறா, என் மகன் முட்டை குழம்புனா அப்படி சாப்பிடுவான்ப்பா அப்படின்னு ரசிச்சு ருசிச்சு சமைச்சா அந்த குழம்பு தித்திப்பா இருக்குமா.
ஆ ஆ ஆமா சரி.
இதே அந்த பெண்ணு இவங்க தாலியை போட்டு அறுக்க காலத்துக்கு வடிச்சு கொட்டி இளவ கொட்ட வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லி சமைச்சான்னு வச்சுக்க, அந்த குழம்பு புழு புழுன்னு தாண்டி இருக்குமா? என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
ஏய் தேவையில்லாம நீங்க பெண்களை பேசக்கூடாது.
இப்ப நான் சொல்றேன், இந்தாரு
பெண்களுக்கு உள்ள வேலையே எது? வீட்டுல சமைக்கிற வேலை மட்டும்தான்.
சரி அப்படி சொல்ற உனக்கு பந்தயம்.
ஆ ஆமா பந்தயம்.
இப்ப இப்ப நான் ஒரு விஷயத்துக்கு வரேன்.
சரி கேளுங்க.
இப்ப நீ சொன்னாலும் பரவாயில்ல, இந்த புளியங்குடியிருப்புல இருக்கா பெண்கள் இவங்க யாரு சொன்னாலும் பரவாயில்ல, வாக்கா மக்களா நான் நூறு ரூபா அன்பளிப்பு தரேன், ஒத்துக்கிறேன்.
ஆ ஆமா சரி. ஆ சொல் கேளுங்க கேளுங்க.
எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஐயா, அந்த ஐயாட்ட போய் நான் விறுவிறுன்னு கேட்டேன், என்னையா நல்லா இருக்கியா, அப்பத்தா நல்லா இருக்கா, அப்பத்தா என்ன குழம்பு வச்சிருக்குன்னு கேட்டேன்.
சரி. ஆ
அந்த ஐயா சொன்னாரு, பத்தே காலில் ரெண்டே காலை பெருக்கி அதை எட்டே காலை ஆக்கி அதை பாதியா பிரிச்சு மாகாணியை சேர்த்து மரக்காவையில நுழைச்சு குழம்பு வச்சிருக்காடா பேராண்டின்றாரு. இது என்ன குழம்பு சொல்லுவாப்பா? இங்க உள்ள பெண்கள் சொன்னாலும் சரி நூறுரூவா தரேன், இல்ல நீ சொன்னாலும் சரி உனக்கு நூறுரூவா தரேன்.
ஆ என்னது?
எங்க வீட்டுக்கு கதையை நல்லா சரியா கேட்கல.
இல்லை நான் இங்கே பேசிட்டு இருக்கேன்.
எங்க வீட்டுக்கு அது நீ அப்படித்தான், நீ அப்படித்தான், நீ மேன்மணிக்கு அப்படித்தான் இருப்ப. எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஐயா, அந்த ஐயாட்ட போய் ஐயா நல்லா இருக்கியான்னு கேட்டேன்.
ஐயா கேட்டீங்க, நல்லா இருக்கேன்னு சொன்னார்.
நல்லா இருக்கேன்னாரு. அப்பத்தா என்ன குழம்பு வச்சிருக்குன்னு கேட்டேன்.
யார்? அப்பத்தா கிட்ட.
ஐயா கிட்ட கேட்கிறேன், அப்பத்தா என்ன குழம்பு வச்சிருக்குன்னு.
ஓ சரி.
அதுக்கு அந்த ஐயா சொல்றாரு, பத்தே காலில் ரெண்டே காலை பெருக்கி அதை எட்டே காலை ஆக்கி பாதியா பிரிச்சு மாகாணியை சேர்த்து மரக்காவாயில நுழைச்சு குழம்பு வச்சிருக்கான்னு சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
என்ன குழம்பு வச்சிருப்பான்?
இப்படி ஒரு குழம்பு இருக்கா?
உண்மை.
எங்க சொல்லுங்க என்ன குழம்புன்னு பார்ப்போம்.
அப்ப எனக்கு ஒரு சப்புன்னு ஒரு முத்தம் கொடு, வாயில முத்தம் கொடு, மவுத்துக்கு கொடு, நான் சொல்றேன்.
அது திணிச்சு வாயில திணிச்சு. ஏய் நீ சொல்ல வேணாம் போய்
ஆ என்ன என்னம்மா வாயில முத்தம் கொடுக்குறது என்னம்மா?
ஏதோ வாயில முத்து கொடுக்க சொல்ற.
ஏ பூரா கீவு.
ஏய் தன்ராசு, இதே மாதிரி ஓல வர எனக்கு முத்தம் குடிச்சுனா நீ சும்மா இருப்பியா?
ஆ என்னடா இப்படி கிளம்பிட்டாமே? ஏய் உன் லவ்வரை என்ன மைத்துக்கிட்டா நாடத்துல போட்ட?
இது ஒரு விவசாயம் தானே.
சரி இருக்கட்டும், என் கிரக மசுரேன் எங்க இல்லப்பா, அவன் சொன்னோன்னே எனக்கு மூட் அவுட் ஆயிருச்சா.
சொல்லுங்க அது என்ன குழம்பு?
அப்ப நான் பாத்துக்கிறேன், நீ போ உள்ள.
ஓஹோ, அப்ப அப்ப எனக்கு
எதுக்கு நினைஞ்சாடா வந்திருக்கா?
எதுக்கும் துணிஞ்சு வந்திருக்கு.
அப்ப எனக்கு வினக்குன்னே வந்திருக்கேன்டா.
அன்னைக்கு வந்து புது விவசாயம் விட மாட்டேன், இன்னைக்கு வருவியா?
வேணா, ஓ நல்ல லாங் பீஸா இருக்க நீ சாப்பிட பாக்குற, அல்வா சாப்பிட. சரி அது இருக்கட்டும், உனக்கு எனக்கு சொத்து தான் வரல இல்லை வாய்க்கிற சொன்னேன்.
ஆ சரி. கிடையாது. அந்த குழம்பு என்ன குழம்புன்னு சொல்லியா?
அப்ப அப்ப ஒரு முத்தம் கொடு, என் இதுல வர்றியா?
சரி நான் மற மறைச்சுக்கிறேன் குடுமா.
ஏய் போயா, எதுக்கு நான் கொடுக்க?
ஒரு முத்தம் கொடுறா சப்புன்னு. எவ்வளவு நாளா கேட்கிறேன் மாமா. அம்மா ஒரு சரி அக்கா என்ன பட்டுக்கிட்டா, அக்காலாம் தெரிஞ்சா பட்டுக்கிட்டு போகாது.
அக்கா புருஷப்பா நீ எனக்கு. அக்காவுக்கு தெரிஞ்சா நீ அடிக்காதா?
உண்மை கொடு சப்புன்னு கொடுத்துட்டு போறதுக்கு என்ன?
டான்ஸுக்கு எவன் முத்தம் கொடுக்குறானா என் மாமியா வச்சிருக்கேன்னு அர்த்தம்டா.
இனிமே கேப்பியா நீ முத்தம்?
ஏத்தா உங்களுக்கு யாருக்குமே தெரியலையாத்தா?
ஏ தெரியலப்பா, சொல்லுப்பா.
அப்புறம் எதுக்கு அப்புறம் எதுக்கு தான் நீங்களாம் புருஷனுக்கெல்லாம் சமைச்சு போடுறிய?
ஏய் நீ சொன்னதே புரியலை எங்களுக்கு, நீ சொல்ற வார்த்தை.
சொன்னதே புரியலையாத்தா?
ஆ
யாராவது அன்பு அன்பளிப்பு பெண்கள் நூறுரூவா தரீங்களா? நான் சொல்றேன்.
இங்கே பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
என்ன பிச்சை எடுக்கிற மயிரை பிச்சை எடுக்கிறேன்?
காசுதான்டா நிக்கிறேன்
அவங்க பாசத்துல கேட்கிறேன். பிச்சை எடுக்கிறாங்க.
பாசத்தில் கேட்கறது மேடையில் கேட்கக்கூடாது, கீழே இறங்கி போய் கேளு.
பிச்சை எடுக்கிறது வேற, பாசத்துல கேட்கறது வேற. அவங்க உங்க மேல ஒரு பிரியத்துல நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன குழம்புன்னு சொல்றேன், இப்ப தெரிஞ்சுக்கிறீங்க.
சொல்லுங்க.
எங்க ஐயாட்ட போய் கேட்கிறேன், அந்த ஆளு பத்தே காலில் ரெண்டே காலை பெருக்கி அதை எட்டே காலை ஆக்கி பாதியா பிரிச்சு மாகாணியை சேர்த்து மரக்காவாயில நுழைச்சு வந்தவங்களுக்கும் போடணும் வராதவங்களுக்கும் போடணும் அப்படின்னு சொன்னாரு. அது என்ன குழம்புனா நண்டு குழம்பு. நண்டுக்கு பத்து கால் இருக்கும். அந்த ரெண்டு கால் பெரிய கவட்ட கால் மாதிரி இருக்குல்ல, கடிக்கிற கால், அதை ரெண்டு காலை பெருக்கணும், இங்கிட்ட எடுக்கணும். எடுத்த உடனே அது எட்டே கால் ஆயிரும். அதை பாதியா உடைக்கணும். பாதியா உடைச்சு மாகாணியை சேர்த்துனா, அந்த காலத்துல இந்த அரவு செலவு சாமான எல்லாம் மாகாணின்னு சொல்லுவாங்க. இந்த மிளகு வெள்ளை பூண்டு இது அரவு செலவு சாமான் இருக்கு பாருங்க, அதை மாகாணின்னு சொல்லுவாங்க. அரவு செலவு சாமான மாகாணியை சேர்த்து மரக்கா வாயில நுழைச்சுனா அப்பெல்லாம் கரண்டி கிடையாது, அகப்ப மாதிரி ஒண்ணு இருக்கும், அதுலதான் நுழைச்சு அள்ளி போடணும். வந்தவங்களுக்கும் போடணும் வராதவங்களுக்கும் போடணும். அப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் கடைசி பஸ்ஸை பார்த்துதான் ஊர்ல தண்ணியை சோத்து ஊத்துவான். உண்மையா இல்லையா? அப்ப ஏய் கடைசி பஸ் போயிருச்சான்னு பாருங்கப்பா, கைதட்டலாம் இதுக்கெல்லாம் கல்லூர் மாதிரி உட்காந்துருக்கிய. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அந்த காலத்துல எல்லாம் பஸ்லாம் அதிகமா இருக்காது, ஒவ்வொரு பஸ் தான் இருக்கும். அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, கடைசி பஸ் போயிருச்சாப்பா அப்ப சோத்துக்கு தண்ணி ஊத்தியா அப்படின்னு பாக்க. ஏன்னா அப்பெல்லாம் தொலைபேசி தொடர்பு அவ்வளவுதான் கிடையாது, கடுதாசி ரொம்ப ரொம்ப இதாத்தான் இருக்கும்.
ஏன்?
அப்ப எப்ப விருந்தாடி நம்ம வீட்டுக்கு வருவானே தெரியாது. அந்த கடைசி பஸ்ஸை எதிர்பார்த்து தான் நம்ம சோத்துக்கு தண்ணி ஊத்துவான். அதனாலதான் பத்தே காலில் ரெண்டே காலை பெருக்கி பாதியா பிரிச்சு எட்டே காலை ஆக்கி மாகாணியை சேர்த்து மரக்கவாயில நுழைச்சு வந்தவளுக்கும் போடணும் வராதவளுக்கும் போடணும் குழம்பு வச்சிருக்காடா பேராண்டி அப்படின்னாரு. அது நண்டு குழம்பு. இப்போ உள்ள பொம்பளை பிள்ளைக்கு தெரியுமா? நீங்க அன்பளிப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, என் போன் நம்பரை தர்றேன், ஜிபே ஜிபே போன் பே கூட காசு ஏற்றி விடுங்க.
ஏய் அட பாவி, என்ன இப்படி கேட்க ஆரம்பிச்சிட்ட?
இல்ல நீங்க நீங்க பெண்கள் காசு, ஆமா காசு கொண்டுறேன்.
மாப்பிள. அருமையா சமையலை பத்தி பெண்களுக்கு சொல்லிட்டீங்க.
ஆமா
இப்ப ஆண்கள் சார்பா நான் கேட்கிறேன், எப்படி இப்ப குழம்பு வைக்கிறதுக்கு சொன்னீங்களோ அதே மாதிரி சாராயம் காய்ச்சறேன்னு சொல்லுங்களேன்.
ஆ கேளு. ஆ அக்கா மக்களா, என்னை ஏழு வருஷம் உள்ள புடிச்சு போட தர்றேன். ஆ என்ன மயத்துக்கு?
நான் எப்படி ஒரு வார்த்தை. ஆ
அதுக்கும் அதுக்கும் கொரோனா காலத்துல கலந்து தாண்டா பண்ண ஊழலு.
எப்படி?
நான் உனக்கு சொல்லி தரேன்டா, பேசாம குருணை குருணையா இருக்கும்டா ஒரு இது.
நன்றி. குருண மருந்தா
இல்லடா வெள்ளை கலர்ல குருணை குருணையா இருக்கும் ஒண்ணு.
ஏய்
யூரியா?
இல்லடா இன்னொன்னுடா, அது வேற என்னமோ சொல்லுவாங்கடா.
கடல் பாசியா?
பக்குவம் அப்புறம் சொல்லிக்கலாம், விடுங்க.
அது இல்லப்பா, அது இன்னொன்னு, அது வேறு. ஸ்பிரிட் இல்லப்பா. ஸ்பிரிட்னா நீ எங்கே வர ஸ்பிரிட்டு? அது லேசா குருணை குருணையா இருக்கேன், வெள்ளை கலர்ல இருக்கேன்.
ஏ குருணை குருணையானா என்ன இருக்கும்?
அதையும் அதையும் சொல்றேன், ஆம்பளை ஆளுக்கு போறான் குருணை குருணையா இருக்கேன். காவல்துறை என்னை தூக்கிட்டு போறதுக்கு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கியே.
நல்ல பழங்கள், திராட்சை பழம் வாங்கணும், ஆப்பிள் பழம் வாங்கணும், வாழைப்பழம் வாங்கணும்.
இப்படி படுத்துருக்காங்க.
அந்த குருணையா இருக்கிற எல்லாத்தையும் சேர்க்கணும். ஒரு பானை இருக்கு பாருங்க, மண்பானை.
மண்பானை.
மண்பானை நல்லது, இருந்தாலும் எந்த பானை சிக்குதோ அதுல ஊத்துங்க.
மண்பானை வச்சா நல்லா இருக்கும்.
ஒரு முக்கா குடம் தண்ணியை ஊத்துங்க. ஊத்தி அந்த பழத்தை அந்த இதை எல்லாத்தையும் ஒரு நாள் பூரா ஊற போடுங்க. நைட்டு பூரா ஊற போட்டு விடிய காலம் நல்லா கலக்கி அந்த பழத்தை பூரா கசங்கி பிணைஞ்சு விட்டு வேடு கட்டி ரெண்டு நாள் வச்சுட்டு எடுத்து குடிச்சு பாருங்க, கல்லு மாதிரி தான் இருக்கேன். செம்ம போத வயிற்றுல மயிரில் ஓது.
இந்த அருமையான வாக்கியத்தை எடுத்துக்கூடிய அன்பு மாமா அவர்களுக்கு எனது சொந்த ஊரான மீனாட்சிபுர் ரம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தெரியும்டா குடிகார பையல, தெரியும்டா.
ஏய் ஆ இந்த இடத்துல நான் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அது இருக்கட்டும், என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன வரும்?
நொங்கு வியாபாரம்.
எனக்கு எப்பவுமே நொங்கை இதுல நோண்டி தான் பழக்கம், இதுல நோண்ட மாட்டேன், அது எடுபட்டு வராது.
இதுல குத்து. நீ எதுக்கு எந்த மைக்கே வர்ற?
இதுனா அப்படி உருட்டுன்னு வரும்.
பேலன்ஸ் கிடைக்குமா இல்லையா?
சரி, உங்கள்கிட்ட நொங்கு இருக்கே, மூணு கண்ணா ரெண்டு கண்ணா?
ஆமா, நம்மள்ட்ட எப்பவுமே ஒத்த கண்ணுதான்,
ஒத்த கண்ணா ஆழம் இவ்வளவு இருக்குமே,
நிறைய போகும்.
துரட்டியா இருக்கும்
அதுக்கு கடப்பறை எடுத்துட்டு வர முடியாதுப்பா.
நீ போஸ்ட் மரத்தை தூக்கிட்டு வந்தாலும் பத்தாது.
தெரியும் தெரியும் உனக்கு லம்பா சவுடான்னு எனக்கு தெரியும்.
ஏய் ஆ
அது இருக்கட்டும். ம், உன் முங்கு இருக்கே, உன் உன் நொங்கு கடுக்காயா இளங்கடுக்காயா?
எது நொங்கு? ஏ எலசா இருக்கும்.
எல்லசு தண்ணி நூறு மில்லி தருமா?
ஆ இரநூறு மில்லி கூட கொடுக்கும்.
எங்க உன் தண்ணியை கொடு.
இந்தா குடி. இப்போ வந்து குடினா எப்படியா குடி?
நீ என்னம்மா நீ?
உள்ளே வந்தேன்னா காட்டு குடிப்பேன்.
ஆ சரி, அது இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ சரி.
எனக்கு தண்ணி சளி பிடிக்கும். அந்த சதக்காட்சி இருக்குல்ல, லேசா ஒரு கீத்து அறுத்தாவே.
ஆமாம், அறுத்து தரவா? இந்த கொஞ்ச நேரத்தில் உனக்கு அறுத்து தரேன், வச்சுக்க.
மாப்பிள. அருவாட்டை வெட்ட முடியலன்னா சொல்லுங்க, நம்மகிட்ட ஒரு ட்ரில்லிங் மிஷின் இருக்கு.
ஏன்டா ட்ரில்லிங் மிஷின் இல்லை, இவர்கிட்ட மட்டும் ஓவிய மயிரா ட்ரில்லிங் மிஷின்.
ஏப்பா அது நெளிஞ்சு நெளிஞ்சு போதாம்ல.
அது அவன்கிட்ட நெளிஞ்சு இருக்கு, அவன்கிட்ட போய் கேளுங்க. அது இருக்கட்டும்.
ஏய் அதிசயமயிரா உங்கள் ரெண்டு பேர்த்துல மட்டும்தான் ட்ரில்லிங் மிஷின் இருக்கா?
ஆ மத்த வீட்டுல இல்லையா?
ஏன் நம்ம மக்கள்கிட்ட இல்லையா?
ஏய் நீ என்ன வேற மாதிரி என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க,
எல்லாத்துலேயும் கடை வாங்குவோம்யா.
ஐயோ அப்பா
கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க. இருக்கியாத்தா உன் வியாபாரத்தை சொல்லுவாப்பா ஜம்முன்னு போடுறேன்.
இல்லைங்க, நான் வந்து நொங்கு தான் விற்றேன்.
சரி வித்தியா, உனக்கு எனக்கு பந்தயம் போட்டி சரியா?
ஆமாம் ஆமாம், போட்டி.
இப்ப புடிங்க சுதிய.
என்னது என்னது
ஏறாத மலை மேலே
ஏறாத
நொங்கு தொங்கிருக்கு, நொங்கு தொங்கிருக்கு, நொங்கு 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 நொங்கு.
நொங்கு எப்படி பழுக்கும்? நொங் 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 நொங்.
நான் இதுல ஏறி
நான் மட்டு ஏறி
நீங்க போய் புதுவயல்ல போய் மீனாட்சி கிளவிய புடிச்சு ஏறி உளுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கும் என் சொட்டு பொண்டுகளா இளவாழ தண்டுகளா மாங்குளத்து கரமேலே
வாகனத்து களமேல
மயிலுளத்தும் சின்னவளே மயிலுளத்தும் சின்னவளே
மயிலுக்கும் சின்னவளே
இடையிலே நான் இருந்து பாடும் குரல் கேட்கலையா, பாடும் குரல் கேட்கலையா.
பாடுகுரல் கேட்கலையா, பாடுகுரல் கேட்கலையா.
எப்படி பிள்ளை
யாரவே ஏன் பட்டு பார்த்து எழுத்து போட்டு போடுறவன்?
வாடுக்கு உள்ள போயிட்டா
அப்ப என்ன செய்ய? வா ரெண்டு பேரும் உள்ள போவோம்.
நம்ம ரெண்டு பேரும் பனைமர தூருக்கு போமா? ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
அங்க விழுந்த பதினாயிரம் தன்னே நானே நானே நானே
நானே தனே.
விழுத விட்டு கீழ இறங்கி கீழ இறங்கி உன் விதிக்க முடிக்க போறேன் தன்னே நானே நானே நானே.
ஏய் டேய் தம்பி, ஏய்
நக்க விட்டோம்னா மொத்தமா சொலப்பிடுவார் உலையலா. ஏய்
முண்டமா இருக்காடா, முண்டமா இருக்கா, கடிச்சு அத்துக்கிட்டு.
முண்டமா இருக்கானா?
ஏய் ஏய் அறிகட்டவனே, ஏ தம்பி கீழே உட்காரு.
அட குருட்டு போலையலா.
விழுத விட்டு கீழ இறங்கி கீழ இறங்கி
வீட்டை விட்டு கீழ இறங்கி கீழ இறங்கி
கொண்டு மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
நான் மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்டா மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
குலசாமி கோயிலுக்கு
குலசாமி கோயிலுக்கு
கூட்டமாக வந்துடுவான்.
கூட்டுமாக வந்துடுவோம்.
எங்க குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்துடு. வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
தேவி வந்தனா பூசவா சந்தனம்
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
சங்குடி தேவியே வந்தனா பூசவா. ஏய் லப்புனு, ஏ லப்ப பேல,
செய்யலையோ அதே மாதிரி ஒன்னே நான் காலையில செய்யல.
நூறு விளக்கணம் வாங்கிட்டோடா மயிராண்டி.
Sorry bro.
அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியுங்க புள்ள.
ஏ அப்பா அது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை.
அட என்னமோ பண்ணுறா, என்னமோ பண்ணுறா, என்னமோ சொல்லுறா, என் போத தெளியவில்லை, அது என்னன்னு புரியவில்லை. அப்போது பார்த்த இப்போ அடையாளம் தெரியவில்லை. ஐயர மீன் பிடிக்க போனே ஆத்துல,
ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல,
மீன் பிடிக்க போற ஆத்துல
ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
கல்யாணத்தை சொல்லி புட்டேன் நேருல, கல்யாணத்தை சொல்லி புட்டேன் நேருல, உனக்கை பிடிச்சேன் கொண்டாடுவேன் ஊருல தேருல.
நேத்துல மீன் பிடிக்க போனேன் ஆத்துல, ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
எங்கேயோ கேட்ட குரல் போல் தெரிகிறது.
பத்து ரூபாய் அளவுக்கு துணி, வட்டணத்து சிலுக்கு துணி, பெரமா எடுத்து தாரே பக்கத்துல வாடி. பணியாரம் சுட்டு தரீங்க என் பொண்டாட்டியும் பணியாரம் சுட்டு தரீங்க.
ஆப்போ சுட்டு தரவா.
மலை மலை மாமாக்கு ஒரே ஆசைடா, ஒரே ஒரு ஆப்பம்டா. இந்த நாடக உலகத்துல எனக்கு ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும்டா.
மச்சான், உங்க ஆசை என்ன ஏன்கிட்ட சொல்லுங்க.
நீ புரோக்கரா?
இல்லங்க, உங்க ஆசை என்ன?
ஆப்
அந்த புள்ள அப்ப வேணா, என்கிட்ட ஒரு கொலக்கட்டை இருக்குது, அப்புறமேத்துக்கு தரேன் தின்னு.
ஆப்பம் வேணும்டா. ஆ நீ கொலக்கட்டையத்தா என்கிட்ட ரெண்டு கடலை உருண்டை வச்சிருக்கேன் உனக்கு.
ஏய் ஏய்
இருக்கு,
ஏய் சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம சீக்கிரம் வந்து சேருங்க வீட்டுக்கு.
ஏய், ரெண்டு பேத்த விட எங்க அருணு வாத்தியாட்டார் ரெண்டு சீடை உருண்டை இருக்கு.
அந்த சீடை உருண்டை ரெண்டு அணுங்கி போச்சு,
சுருங்கிருச்சுடா.
ஏய் நீ பாத்தியா?
கேட்கலையே. பணியாரம் சுட்டு தரீங்க. சுட்டே விடுவேன்.
நான் வெட்டியே விடுவேன்.
I love you.
ஆ
வெட்டிய விடு.
வெட்ட மாட்டேன், கத்திரி எடுத்துக்கிட்டு வருவேன்.
ஓயாம சாணம் அது ஒரு மாதிரி இருக்கா இல்லையா?
ஆ எனக்கு தான் கூச்சுது, நான் வெளியில சொல்றேன்.
ஏய் நம்பி போ, புரோஜனம் இல்லை, போ போ.
அப்படியா?
ஆமா, அவர் தான் குடும்ப கட்டுப்பாடு
சொல்லுங்க.
ஏய் பையன் நல்ல பையன் தான், போமா.
குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டுவார். நீ வெட்டலாம்னு நினைப்ப, கத்திரியை கிட்ட கொண்டுகிட்டு வருவேன், இப்படி மண்டையை பிடிப்பேன், நறுக்கலாம் கிட்ட கொண்டு வருவேன்.
ஆ சரி.
மனசு கேட்க தீ பிடிச்சது மாதிரி உன் மனசு
ஏன் கருகி போய் கிடக்கா?
வேதனைப்படும் போது கத்திரியை தூக்கி போட்டுருவேன். கிட்ட வந்து இந்த அப்புறாணியை வெட்டலாமா அப்படின்ட்டு ரெண்டு உருகு உருகி அப்படின்னு முத்தம் கொடுத்துட்டு விட்டுருவேன்.
சை கன்றாவி இல்லைங்க கன்ற.
ஆனா அது உனக்கு கன்றாவியாவா இருக்கு? சரி வா,
ஆ
உன்னை பிள்ளை ஒமட்டுதுடா.
ஏய் நானும் வரேன்றாரா.
நீனுமா வர்ற?
ஏ அவர் வர்றாரா? சேர்த்துக்கிருவோம்ப்பா.
சரி சரி. ஆமா, இது கூட்டம் ஓடி செய்யறதில்ல. போய் பவதாரணி
பூதிக்காளி நீ ஆடா ஐயா.
கிட்டவா குண்டி.
ஏண்டா தன்ராசு, நாளைக்கு எந்த ஊர் போற?
ஓய், ஆ இது ஏர்வாடிக்கு போறேன்.
சரி சரி போகணும்,
நல்ல ஊரு போடா.
யார யார?
சீக்கிரம் போ.
பவதாரணி குண்டியை நெளிக்காதடி, பொழந்துடுவேன் பொழந்து, எரிச்ச மச்சரா இருக்கு.
ஏ உன் வளர்ச்சிக்கு தக்கன குடிய வேணாமா?
இந்த அதுக்கு அதுக்கு என்ன பண்றது? அதுக்குன்னு நான் ஸ்டூலா போட்டுக்கிட்டு ஏற முடியும்?
ஏய் கோபப்படாதடா.
ஆ ஆ
தன்ராசு, தங்கச்சி நல்லா இருக்கா? தங்கச்சி நல்லா இருக்கா? கேட்ட பதில் சொல்லு.
காதல் பண்ணவா பேக்க தூக்கிட்டு போவா?
ஏன் ஏன் கோபப்படுற?
அதுவும் கட்டி பிடிக்கும் போது தான் தங்கச்சி நல்லா இருக்கான்னு கேட்கணுமா? இவ்வளவு நேரம் கேட்கணுமா? வாய் இல்லையா? விடமா,
போ போ போ.
ஓயாமே வருவாங்க.
ஓயாம வந்தா தான் நல்லா இருக்கேன். ஒரு தடவை வந்துட்டு
எனக்கு பிடிக்காது.
ஏப்பா உன் பொண்டாட்டி என்ன கேட்டேன்னு சொல்லு.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்கு கல்யாணம் ஆகலாம்.
ஏய் இருக்கணுமா?
ஒரு சும்மா டுபிங்கில் அடிக்கிறேன்.
ஆ
பவதாரணி எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? அந்த பொம்பளை சோக்கு ஆள் இருக்கு பாரு, அந்த ஆள் பார்க்குற பார்வையிலே நீ மூணு மாசம் முழுகாம ஆயிருவ போல.
ஏய் அவர் காபி கலர்ல சட்டி விட்டுருக்காரு.
கா இங்க வாவே, நான் ஒரு ஆளை காமிக்கிறேன், சட்டியே இல்லாம முண்டமா படுத்திருக்காங்க.
யார? வேணாம், அது பயங்கரமா இருக்கும்.
தெரியும், நீ பயப்பட மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
அவனை அவன் பயந்து ஓடிடுவான்.
என் காதலை சொல்கிறேன்.
சொல்லுங்க.
எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? ஈஞ்ச வயலை சேர்ந்த தலையாரி அன்பு அண்ணன் அவர்கள் வேண்டுகோளுக்கு நாங்கள் இந்த பாடலை டெடிகேட் பண்ணுகிறோம்.